ஈரோடு சுற்றுவட்டார எள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் எள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 4/7/2025ங்க, வெள்ளிக்கிழமை. வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எள் ஏலம் நடக்குங்க. இங்கே விவசாயிகள் பார்த்தீங்கன்னா எள்ளை கொண்டாந்து வச்சுருவாங்க. அந்த ஒவ்வொரு விவசாயிகளுக்கு வந்து ஒவ்வொரு லாட் நம்பர் போட்டு கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு லாட்டுக்கும் வியாபாரிகள் வந்து பார்த்துட்டுங்க விலையை குறித்து கொடுப்பாங்க. மறைமுக ஏலத்தில் வந்து விலையை குறித்து கொடுப்பாங்க. இதில் எந்த வியாபாரி அந்த லாட்டுக்கு அதிக விலையை குறித்து கொடுத்துருக்காங்களோ அந்த வியாபாரிக்கு அந்த லாட் அலாட் ஆயிருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 890 மூட்டைகள் வந்து விவசாயிகள் வந்து எள்ளை கொண்டு வந்துருந்தாங்க விற்பனை செய்கிறதுக்குங்க. இதில் கருப்பு எள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 80 ரூபா 29 காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 144 ரூபா 23 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. கருப்பு எள்ளோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 109 ரூபா 62 காசுங்க. அதே மாதிரி சிகப்பு எள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 69 ரூபா 60 காசுலேருந்து அதிகபட்சமாக 136 ரூபா 86 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. சராசரி விலை பார்த்தீங்கன்னா 96 ரூபா 62 காசுங்க. நன்றி, வணக்கம்.